இன்னைக்கு பிஸ்கட்டை கொடுத்து ஏமாத்திட்டு இருக்காங்க இந்த பிஸ்கட் ஜனநாயக பார்ட்டி. அவங்களுக்குலாம் எடுத்து சொல்லுங்க. போய் போய் பிள்ளைங்களை கையை பிடிச்சி இழுத்து கையெழுத்து போடு, உனக்கு பிஸ்கட் தரேன் பிஸ்கட் தரேன்னு சொல்றீங்களே. அதனால தான் சொல்றேன், என்னதான் நீங்க பிஸ்கட் கொடுத்தா உனக்கு தான் அது பிஸ்கட், எங்களை பொறுத்து நாங்க தெளிவா இருக்கோம். நீ எங்களுக்கு நீ அல்வா கொடுக்குற அந்த அல்வாவெல்லாம் நாங்க வாங்க மாட்டோம் என்பதை நம்முடைய பிள்ளைகளும் சரி பெத்தவங்களும் சரி நீங்க தெளிவான சிந்தனையில் இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அதை அதிகமாக எடுத்து செல்ல வேண்டிய பணியில் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ சமுதாயம், பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த சமுதாயம், நீங்கள் முழுமையாக உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை சந்திக்க நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். பணம் கேட்க போனது ஏதோ நாங்கள் புதுசா அறிவாலயம் கட்டத்துக்காக பணம் கேட்க போல, பணம் கேட்க போனது தனிப்பட்ட அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு பணம் கொடுங்க நாங்கள் கேட்க போல. ஏறத்தாழ 43 லட்சம் மாணவருடைய எதிர்காலம் சம்பந்தமானது. இது சார்ந்து பல்வேறு திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்துட்டோம். அந்த திட்டம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அந்த திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற அதற்கு காரணமாக அந்த திட்டம் வெற்றி பெறமாக அது நடைபெறுவதற்கு காரணமாக ஏறத்தாழ 32,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கு நாங்கள் சம்பளம் வழங்க வேண்டும்.